நாங்கள் பட்டுப்புழு விவசாயம் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 2.5 வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க. பட் நாங்கள் ஒரு தடவை கூட இந்த மாதிரி சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணதே இல்லை. என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இலைப்பேன் அப்படிங்கிற ஒரு பூச்சி வந்து இருக்கிற எல்லா இலையுமே ஸ்பாயில் பண்ணிருச்சுங்க. வளர்ந்த இலை மட்டும் இல்லை, கொழுந்து தளைஞ்சிட்டு இருந்த கொழுந்துமே வந்து வளரலைங்க. சரியாக சுத்தமாகவே வளரவே இல்லை. எங்களுக்கு வந்து 30ஆம் தேதி பேட்ச் எடுக்க போகிறோங்க. இந்த இலையை வச்சு எப்படி சமாளிக்க போகிறோன்னே தெரியல. பொதுவாகவே பட்டுப்புழு வளர்ப்பில் நிறைய டிஃபிகல்ட்டிஸ் ஃபேஸ் பண்ணுறோங்கிற நிறைய வீடியோஸில் நான் சொல்லியிருப்பேங்க. பட் இலை சம்மந்தப்பட்ட டிஃபிகல்ட்டிஸ் நான் என்னென்னு சொல்கிறேன். மல்பெரி இலை பார்த்தீங்கன்னா 4 வகையான பூச்சிகள் வந்து தாக்க பார்க்குங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலைப்பேன், துக்ரா மாவு பூச்சி, பப்பாளி மாவு பூச்சி, அப்புறம் வெள்ளை ஈக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையான பூச்சிகள் வந்து சீக்கிரமாக மல்பெரியில் வந்து தாக்க பார்க்கும். ஸோ இந்த மாதிரி தாக்குதலேருந்து வெளியே கொண்டு வரதுக்கு பார்த்தீங்கன்னா ரோகர், நிம்பிசைடு அந்த மாதிரி நிறைய மருந்துகள் வந்து இருக்குதுங்க. பட் அதையெல்லாம் உபயோகப்படுத்தும் போது டைம் வந்து நம்ம கன்சிடர் பண்ணி தான் அடிக்க முடியும். நாங்களுமே மெடிசன் எல்லாம் வாங்கி வச்சுட்டு டைம் பத்தாதங்காட்டி அதை வந்து நாங்கள் ஸ்கிப் பண்ணிட்டோங்க. இதுக்கு ஈஸியான ஒரே வழி என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணி தாங்க. தண்ணி, அதாவது மழை பெஞ்சா இதுலேருந்து ஈஸியாக தப்பிச்சுக்கலாம். அப்படி இல்லைனா தண்ணி வந்து பீச் அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரேயர் அந்த மாதிரி ஏதாவது மிஷின் யூஸ் பண்ணி இலையில நம்ம அடிச்சுட்டு வந்தோம்னா இதுலேருந்து நம்ம தப்பிச்சுக்க முடியுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. வாழ்க பாரதம், வளர்க விவசாயம்.